கறியை வந்து ஒன்றும் பாதியமாக இப்படி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து சூப்பராக உருண்டை பிடிச்சிட்டோம். 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை வந்து 2 சுத்து நான் சுற்றி இருக்கேன் மிக்சியில், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய தக்காளியை 2 சுத்து சுற்றி இருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்துக்கிறோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அந்த உருண்டை கறியுடைய அரவை, இது ஒரு டெக்னிக் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் எலும்பு போட்டு அப்படியே நான் வந்து வேக வச்சிருக்கேன். அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்த்துக்கிறேன். ஒரு முழு தேக்கரண்டி மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். இவ்வளோதாங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கோலா உருண்டை குழம்பும் ரெடி.